என்னடி?
மாங்காய் வாங்கி கொடு.
என்னது?
மாங்காய் மாங்காய்.
ஏய், அங்கிட்ட அவ்வளவு வேலை கிடக்கு, நீ மைக் போட்டு வர சொல்லி மாங்காய் வாங்கி தர சொல்ற? இருக்கு பாரு.
உன்னாலதான் நான் மாங்காய் தின்றேன், நீ தான் வாங்கி கொடுக்கணும்.
ஏ, என்னடி மாங்
கலந்தது கலந்தது மாமா.
ஐசு.
நீதா நீதா.
ஐசு.
ஓரே பியா ஓரே பியா.
எல்லாரும் வாங்கும் பழம் இது.
சாப்பிட வாடா என்ன சாப்பிட வாடா, ஆசை தீர என்ன நீ சாப்பிட வாடா.
நான் ஒரு பழம் சாப்பிட போறேன். அது என்ன பழம்னு கண்டுபிடிங்க. மாம்பழம் சீசன் ஆரம்பிச்சிச்சு, செம்ம டேஸ்டா இருக்கு. ம்.
ഷോപ്പ് എങ്ങനെയുണ്ടായി?
ഓ.
ഷോപ്പ് എങ്ങനെയുണ്ടായി?
ഷോപ്പ് അടിപൊളി കേട്ടോ. നല്ല ക്വാളിറ്റി മെറ്റീരിയലാണ്. അത്യാവശ്യം ഡിസൈൻസ് ഒക്കെ നല്ല അവർ സ്വന്തമായിട്ട് ചെയ്യുന്നത്. നമ്മളേത് പറഞ്ഞു കൊടുത്താലും അവർ കസ്റ്റമൈസ് ചെയ്ത് ചെയ്യും. അതിൻ്റെ ഒരു ഉദാഹരണം തന്നെയാണ് എൻ്റെ ഈ ബ്ലൗസ് ഉൾപ്പെടെ. കാരണം അത് ഞാനൊന്ന് ട്രയൽ പോലും നോക്കാതെ അവർ സ്റ്റിച്ച് ചെയ്തിട്ട് ഞാൻ ഇട്ടുകൊണ്ട് വന്നത്. അത്യാവശ്യം നല്ല ക്വാളിറ്റി മെയിൻറ്റെയിൻ ചെയ്യുന്ന പിന്നെ.
மச்சான், இந்த வாட்டி லெஃப்ட் எனக்கு, ரைட் உனக்குலாம் கிடையாது, ரெண்டுமே எனக்கு தான்.
சாப்பிட வாடா என்ன சாப்பிட வாடா, ஆசை தீர என்ன நீ சாப்பிட.
சொல்லட்டுமா ஒன்று சொல்லட்டுமா என் கண் உன் கண்கள் ரெண்டும் வந்து ஒன்னா.
இன்னைக்கு எனக்கும் அபிக்கும் செம சண்டை. அரவிந்த் மேல அவன் இன்ட்ரெஸ்டடா இருக்கான்னு நான் போய் அவன்கிட்ட சொல்லணுமா? முடியாதுன்னு சொன்னா அப்ப நீ அவனை லவ் பண்றியான்னு கேக்குறா. ஏன் பண்ணக்கூடாதா? எனக்கு லவ் எல்லாம் கிடையாது. அவன் கூட
கோடாலி கொண்ட பொண்ணு கும்முன்னு தான் போட்டுக்கிட்டா கொண்டையில் கட்டி வந்திருக்கு குத்தாலம் வண்ணாத்தி பூச்சியாட்டம். ஆடு ஆத்தாடு பொல்லாத வயசு தாங்குமா? சுள்ளுன்னு ஏறுது புச்சியில் வேக்காடு.
இந்த விக்கி என்ன பண்றாரு?
பூ கடையில வேலை பாக்குறாங்க.
எவ்வளவு நாளைக்கு என்ன விக்கியோட?
லைஃப் லாங் வரைக்கும் அவங்களோட தான் இதுக்கு மேலன்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
ம், நல்ல முடிவு.
கட்டிக்கிடலாம் கட்டிக்கிடலாம் வச்சுக்கிடலாம் வச்சுக்கிடலாம், முத்து இதழ் ஒத்தடம்.
வாசலில் நேற்று உன் வாசனை.
எதுவும் புரியா புது கவிதை.
ஆதாரமா
குட்டி குழஞ்ச பாவம் என்ன நீதி விட்டா.
நான் தானே தொட்டு பார்க்க கூடா.
மாப்பிள்ளைய ஆறு மணிக்கு முன்னுக்கு தானே பாத்திருக்கீங்க, ஆறு மணிக்கு அப்புறம் பார்த்தது இல்லையா?
முட்டை தூக்கும் மாமாய் அழகே மான அதைத்தான் நானும் பார்க்கலாமா?